Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம தேங்காய் பொடி தோசை இதை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் பொடி எப்படி அரைக்கிறது, இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு தான் பார்ப்போம். ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறோன்னும் போது அஞ்சு காஞ்ச மிளகாய் இந்த அளவில் எடுத்துக்கோங்க. சீரகம், ஒரு பத்து மிளகு, நல்லா துருவி எடுத்துருக்கிற ஒரு முடி தேங்காய், இது மட்டும் போதும். இப்போ நம்ம தேங்காய் பொடி செய்யறதுக்கு இது செய்து வச்சுக்கிறோன்னும் பொழுது நமக்கு ஒரு பத்து நாள் வரையும் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம். தேங்காய் பொடி போடுறோம், நல்லா தேங்காய் துருவி போட்டு வறுத்து போட்டாலும் எப்படியும் பார்த்திங்கன்னா டென் டேஸ்க்கு மேலே வச்சுருந்தோன்னா அது டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. சில பேர் இது கொப்பரை துருவி போட்டு அதை வறுத்துட்டு அதை வச்சும் செய்வாங்க. ஸோ நீங்கள் அதை மாதிரியும் செய்து பாருங்கள். இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வச்சு தான் செய்கிறேன். இப்போ நம்ம கடலைப்பருப்பு வறுத்துருக்கோம். இது பாதி வறுபடும் பொழுதே துருவி வச்சுருக்க தேங்காய் போட்டுக்கோங்க. அதுலேயே சீரகம், மிளகாய், பத்து மிளகு. அந்த மிளகோட காரம் நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இதை நல்லா ஒரு பொன்னிறமாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா இது வறுபட்டு இருக்கோ அந்த அளவுக்கு பொடி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ருசியாக இருக்கும். சீக்கிரமே ஆஃப் பண்ணிட்டோன்னும் போது இதில் இருக்க அந்த ஈரப்பதம் பார்த்திங்கன்னா நமக்கு பொடியை சீக்கிரம் கெட்டு போயிடும். அதுக்காக சிம்மில் வச்சுட்டு நல்லா இது ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எண்ணெயே எதுவுமே போட போகிறதில்ல. இதை மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணி எடுத்துக்கிறோம். பத்து நிமிஷம் ஆற வச்சு இட்லி பொடி மாதிரி கொர கொரப்பாக எடுத்துப்போம். இதை மாதிரி எடுத்திங்கன்னா தான் நம்ம தொட்டு சாப்பிடும்போது ஒன்று ரெண்டு வாயில் இந்த கடலை பருப்பு மாட்டுறது நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் நம்ம எள்ளு பொடியும் செய்வோம். இப்போ எப்படி நம்ம தேங்காய் போட்டிருக்கோமோ அதே மாதிரி கருப்பு எள்ளு அதையும் வறுத்து போட்டுதான் எள்ளு பொடி சூப்பராக இருக்கும். இப்போ தோசை நம்ம செய்யும் பொழுது அது மேலேயே இந்த பொடியை தூவிட்டு மடித்தோன்னா அதோடு சேர்த்து கடித்து சாப்பிடும்பொழுது இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நடுவில் நடுவில் வரும். அது ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லியோட இந்த தேங்காய் பருப்பு பொடி நம்ம தோசைக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இதோட நம்ம அப்படியே மேலே தூவிட்டு அது மேலே கொஞ்சம் நெய்யை போட்டுட்டு ரெண்டும் சேர்ந்து இந்த தோசையில் ஊற ஊற பார்த்திங்கன்னா சுவை நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் இதை மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கு தான் போடுவோம். ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா தோசையை நைஸாக ஊற்றிக்கோங்க. மேலே நெய் போட்டுக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம், அடுத்தது நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இன்றைக்கி நான் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரோட அந்த தேங்காய் பருப்பு பொடி போடும்போது இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். இந்த பொடியை நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நாள் நல்லா வரும். இன்கேஸ் நீங்கள் ஒரு கொப்பரையை நல்லா துருவிட்டு வறுத்து போட்டு அரைச்சிங்கன்னா ஒன் மந்த்து வரையும் கூட நல்லா வரும். இருந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதை மாதிரி லேசாக அப்படியே மேலே தூவிடுங்க. இந்த தோசைக்கு மேலே நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம், அதோடு இந்த தேங்காய் பருப்பு பொடியை போட்டிருக்கோம். ரெண்டும் நல்லா சேர்ந்து இந்த தோசைக்குள்ளே ஊற ஊற சுவை பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதை அப்படியே நம்ம ஒரு ரோல் பண்ணி அப்படியே கடித்து சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம இட்லிக்கும் பயன்படுத்திக்கலாம். இட்லிக்கு நல்லா நல்லெண்ணெய் போட்டு இந்த பொடியை போட்டு குழச்சிட்டு இட்லி தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய சஜஷன் சொன்னிங்கன்னா இதை மாதிரி நல்லா மொறு மொறுன்னு தோசையை சுட்டுட்டு அது மேலே மழை சாரல் மாதிரி இந்த பொடியை போட்டுட்டு கொஞ்சமாக உங்களோட ஃபேவரட்டாக இருக்கிற தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் எதையோ ஒன்று போட்டுட்டு அப்படியே மடித்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் இதை மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம போட்டிருக்க கடலைப்பருப்பு, மிளகு, காஞ்ச மிளகாய் இதோடு போட்டு கொஞ்சமாக கல்லுப்பு வறுத்து போட்டு அரைச்சோன்னா எள்ளு பொடியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இதுவும் நம்ம இந்த தோசை மேலே இந்த எள்ளு பொடியை தூவிட்டு சாப்பிட்டாலும் அட்டகாசமான ருசியில் இருக்கும். கண்டிப்பாக நமக்கு சாம்பார் தொட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சில டைமில் தோணாது. அப்போ இதை மாதிரி பொடிகளை பயன்படுத்திக்கலாம். அவசரத்துக்கு இந்த பொடிகள் எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்குன்னா சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம், அட்டகாசமாக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் நல்லா ஒரு நெய்யை உருக்கி ஊற்றிட்டு இந்த மாதிரி எள்ளு பொடி, தேங்காய் பொடி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அவசரத்துக்கு உதவக்கூடிய இந்த பொடிகளை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். அதோட டேஸ்ட் எப்படி வந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஹோம் மேடு பீட்சா இது ஈஸியாக எப்படி செய்யறது இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அடுத்த பதிவை பார்க்குறதுக்கு Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஹோம்மேட் பீட்சாவில் சந்திப்போம். பாய்.